அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
தலைவரே, தளபதி வந்தாவே கூட்டம் அத்திக்கிற
அது
சார் சார் சார்
தலைவரே.
அப்படிதான்ப்பா.
ஒரு கேள்வி சார். சார் சார் ஒரு கேள்வி
அதான் ரிப்போர்ட்ரு ரிப்போர்ட்ரு
சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க.
சார், ஏன் சார் உங்கள் தலைவர் சினிமா விட்டு அரசியலுக்கு வராரு?
மொத்தமாக அடிக்கத்தான்.
தலைவர் ம் தலைவர் அவர்கள் மக்களுக்காக நற்பணிகளை செய்வதற்காக அரசியலுக்கு வருகிறார்.
சார் உங்கள் உங்கள் கொள்கையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கொள் தம்பி வீடியோ பார்க்கலையா தம்பி? வீடியோ எதுவும் பார்க்கலைங்களா?
இல்லையே,
வீடியோ பாருங்கள் தம்பி. நாங்களாம் பப்ளிக்காக அப்படி சொல்ல முடியாது, வீடியோலாம் சொல்ல முடியும்.
எல்லா ப்ரெஸ் மீட்லையும் சொல்ல முடியுமா தலைவர்? ஆ
அப்போ உங்களுக்கு தெரியாதா சார்?
கொள்கை எங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு தெரியணும் தம்பி. நாங்கள் அடிப்படை அரசியல் உரிமைகள் நாங்களாம், நீங்கள் உங்களுக்கு தெரியணும் இல்லை இப்போ தம்பி.
ம் விடுங்க தலைவர், விடுங்க
சார் அது ரொம்ப நேரமாக அது கையில் ஏதோ சொம்பு எச்ச பாத்திரமா சார் இது?
இது எச்ச பத்திரம் அல்ல, இது தலைவர் அவர்கள் மோர் குடித்தது கிளாஸ்.
அப்புறம் ம் அது கரெக்டு தான், எச்ச பாத்திரம் சார். அப்போ கரெக்டாக தான் சொன்னேன்.
அப்படி சொல்லாதீங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆ
இது புனிதமான ஒன்று, இது அப்படியே வச்சுக்கணும்.
தலைவர், கூப்பிட்டு
ஐயா சார், நோம்புத்திற்கு என்னென்ன ஏற்பாடுலாம் சார் செஞ்சுருக்கீங்க?
நம்ம இஸ்லாமிய சகோதரர்களுக்காக நோன்பு திறக்க பேரிச்சம்பழம் இரண்டையும் உருளைக்கிழங்கு samosa, Mutton சமோசாவும் நோம்பு கஞ்சியும் செயல்படுத்தியிருக்கிறோம்.
ம் sir, mutton mutton sir.
பேரிச்சம்பழம் சொன்னீங்க, கொட்டை எடுத்ததா எடுக்காததா சார்?
தம்பி தம்பி இதெல்லாம் பேசக்கூடாது தம்பி.
அண்ணா பேர் பேர் கேளுங்க தலைவர். தலைவர் பேர் என்ன கேளு.
உன் பேர் என்னப்பா? பேர் சொல்லு தம்பி, பேர் என்ன தம்பி?
ஏன் என் பேர் எது? என் பேர் எதுக்கு சார் இப்போ உங்களுக்கு? விஜய்.
பேர் சொல்ல, தலைவர் அவர்கள் பேரை சொல்லக்கூடாது.
ஆ
தலைவர் அவர்கள் பெயர்னு சொல்லு, இல்லைன்னா தலைவர் தளபதியார் பேருன்னு சொல்லுங்க. இப்படி பப் பப்ளிக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
அதை நீங்கள் சொல்லுங்க சார், நான் ஏன் சொல்லக்கூடாது?
யார் யார் தான் சொல்லக்கூடாது.
என்ன ஆ யாராக இருந்தாலும் சொல்லக்கூடாது.
சேனல் கேளுங்க, சேனல்.
என்ன சேனல் தம்பி?
saattai.
அப்போ எகத்தால் இருக்கதான் தம்பி செய்யும்.
தலைவரே, தளபதி வந்துட்டாரு, தளபதி வந்துட்டாரு.
எகத்தர் தளபதி வந்துட்டாரு, பணியாற்ற இவங்க ஏன் பேச்சே கேட்க மாட்டாங்க.
தலைவரே, எங்கேயாவது விவாதத்துக்குன்னு போயிட்டோம்னா உங்களோட கொள்கை என்ன, விவசாயம் பற்றி என்ன சொல்கிறீங்க, பொருளாதாரம் பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டு சாகடிக்கிறாங்க தலைவரே. தளபதிகிட்ட கேட்டால் அவர் ப்ரெஸ் மீட்டே கொடுக்காம டாட்டா காமிச்சிட்டு மட்டும் போகிறாரு. நம்ம கொள்கை தான் என்ன, அதை சொல்லுங்க. என்ன ஒன்றுத்தையும் காணோம்.
சரி, நீ என்ன அங்கே பார்க்குற?
இல்லை தலைவர், பார்த்தீங்களே?
உலகத்தில் இருக்க ஒரு ஏழு நாட்டில் நம்ம நாட்டோட தக்காளி தான் சாஸை விரும்பி சாப்பிடுவாங்க.
ம் பர்கருக்கா தலைவரே?
இல்லை, நம்ம தக்காளிக்கு அவ்வளோ டிமாண்டு.
கொள்கையே சொல்லுங்க தலைவரே, விவசாயம் பற்றி என்ன சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
அது நீ எவ்வளோ செடி நட்டுருக்க சொல்லு.
நான் இது வரைக்கும் நட்டினது கிடையாது.
இல்லை சொல்லு, பரவாயில்ல சொல்லு.
ஆனால் அவங்க கேள்வி கேட்குறாங்கல்ல, அவங்க மாதத்துக்கு ஒன்றரை கோடி பனை மரத்திட்டம்னு நட்டிட்டு போயிட்டு இருக்காங்க.
அந்த கெல்ட்டு பசங்க இருக்காங்க. சரி, அவங்களாம் நாற்று நட்டுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை தலைவரே. ஆ
அதனால் தப்பாக பேசக்கூடாது விவசாய பற்றி.
ம் அப்போனா வேற கொள்கையே கிடையாதா நம்மள்ட்ட?
கொள்கை கொள்கை இருக்கு தம்பி.
அதான் கோயில்கை கொள்கை.
நம்ம நாட்டில் இருக்க அரசு மருத்துவமனையில் ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லையா?
யோ வேற ஆளை பாரியா.
ஏன் தம்பி? கொள்கை தானே தம்பி கேட்டீங்க.
போங்க, இது படத்தோட டைலாகா பேசிட்டு இருக்கீங்க.
என்னங்க இவர் கொள்கையை தானேங்க கேட்டார். கொள்கையை சொல்கிறக்குள்ளாட்டி இப்படி போனால் என்னங்க நாங்கள் பண்ணுறது? என்னங்க நீங்கள்?
தளபதி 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 சொல்லுங்க சொல்லுங்க.
தம்பி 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 எங்கே தம்பி போயிட்டு இருக்கீங்க?
தளபதி வந்திருக்காருண்ணே, பார்க்க போறேனே.
தளபதி வந்திருக்கா? இப்போ எதுக்கு எதுக்கு தம்பி இப்போ நோம்பு திறக்க போகிறீங்களா தம்பி?
ஆ ஆ நோம்பு நோம்பு திறக்க தளபதி வந்திருக்காரு. தளபதி
தம்பி கத்தாதீங்க தம்பி. தம்பி இப்போது தளபதி வந்து அரசியல் வந்திருக்காருல்ல தம்பி, இப்போ அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன தம்பி?
ஆமா ஆமா,
மக்களுக்கு என்ன தம்பி நல்லது பண்ண வருவார்?
சிஎம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சிஎம் ஆக போறோம். தளபதி அப்படியே அப்படி கோட்டையில தூக்கி உட்கார வைக்க போறோம், சிஎம் ஆக்குறோம், இந்தியாவே மாத்த போறோம்.
சரி சரி தம்பி, மக்களுக்காக என்ன தம்பி பண்ணியிருக்காரு தளபதி இது வரைக்கும்?
மக்களுக்காண்டி என்ன பண்ணியிருக்காரா? எத்தனை பேர் தயிர் சாதம் கொடுத்துருக்கோம் தெரியுமாங்க?
சரி சரி அதை விடுங்க. நீங்கள் மக்களுக்காக என்ன பண்ணியிருக்கீங்க தளபதி சார்பா, உங்கள் ரசிகர் மன்றம் சார்பா?
நான் மக்களுக்காண்டி என் ஃப்ரெண்டு இருக்காங்களா, ஃப்ரெண்டு போன படத்துக்கு முந்தின படம் ரிலீஸ் ஆக முடியல, மாடியிலேருந்து குதிச்சுட்டான்.
ஆமாம்,
மக்களுக்காண்டி தான் தளபதி படத்தை பார்க்கணும்ல எல்லாரும்.
சாவுறதெல்லாமா ஒரு இது.
என்னங்க இப்படி பேசிட்டீங்க? அடுத்து நான் ரெடியா இருக்கேங்க தளபதிக்காண்டி. இந்த படம் வரட்டும், பார்த்துக்கலாம்.
சரி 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 தம்பி, வேறு வேறு என்ன பண்ணுறீங்க?
வேற வேற கோயம்பேடு தேட்டரு கொளுத்திட்டோம்ல. இதெல்லாம் பெருமை.
சோபா இது
மக்களுக்காண்டி எவ்வளோ பண்ணியிருக்கோம். தளபதியோட படத்தை பார்க்கறதே மக்களுக்கான பெருமைங்க.
நீ கிளம்பு, நீ கிளம்பு.
தளபதி தளபதி தளபதி.
ஏய் எறா எறா அவனை.
ஐயோ தனியாக விட்டு போயிருக்காங்களே, கூட்டத்தில் வேணா காலு கீழ போட்டுட்டா என்ன செய்ய? போட்டா என்ன
என்ன தரா போட்டோ எடுக்கணும்?
தலைவர் தளபதி உட்காந்து சேருண்ணே. தளபதி தளபதி
அடுத்து நம்ம தான்.
சார் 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 இங்கே ரிப்போர்ட்டர்ஸ் ரிப்போர்ட்டர்ஸ் ப்ரெஸ்ஸு சார்.
ஆளோட சாமிங்களா?
அண்ணா இந்த இந்த ஐடியா யாருன்னே கொடுத்தா? எல்லாம் கழுவி கழுவி காதில் நிறைய ஊத்துறாங்கண்ணே. ஏன் கேளுங்க, திமுக காரங்க போகிறாங்க கஞ்சி குடிக்கிறாங்க வந்துடுறாங்க. அதிமுக போகிறாங்க குல்லா போடுறாங்க கஞ்சி குடிக்கிறாங்க வந்துடுறாங்க. பிஜேபி காரங்க கூட போகிறாங்க அவங்களும் கஞ்சி குடிக்கிறாங்க வந்துடுறாங்க. நம்ம தலைவருக்கு யாருன்னா இந்த ஐடியா கொடுத்தா?
இதுக்கு முன்னாடி வரைக்கும் தலைவருக்கு எல்லாமாவும் நான் தான் இருந்தேன்.
நீங்கள் தான் எல்லாமே.
இப்போது நம்ம புதிய அண்ணன் பிரசாந்த் கிஷோர் அவர் வழிகாட்டுதலின் பேரில் ஆதவ் அர்ஜுனா அவர் செயல்படுத்தி இந்த மாதிரி நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்.
ஓ அவர் அறிவாளி. ஆ ம் அண்ணா நீங்கண்ணே
ஆமாம்ல, நான் அதை பற்றி யோசிக்கலையே, நான் அதை பற்றி யோசிக்கலையே.
அதை உன்ன நீ பெரிய தியாகின. தளபதி இவ்வளோ தூரம் கொண்டு வந்தது நீங்கள் தான். இவ்வளோ கட்டுப்பாடாக நம்மளுடைய தொண்டர்களை வச்சிருக்க காரணமே அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் தான். வேற யாரா முடியுமா? அதை உன்ன இப்போ போனோம் ஓட்டு கேட்குறக்காண்டி போனோம், ஓட்டு அரசியல் தான், கஞ்சி குடிச்சா வந்துட்டோம். இப்போ திடீர்னு இந்து கோயிலுக்கு ஏதாவது ஓட்டு கேட்கணும் என்ன பண்ணுவீங்க? இந்துக்களோட ஓட்டுக்கு எங்கே போகிறது?
அதுக்கு தான் ஒரு மெட்டீரியல் இருக்கே, தளபதி மெட்டீரியல்.
என்னதுண்ணே?
ஓ, இந்த பாட்டு அறிவு ஜீவின நீ, அறிவு ஜீவின நீ.
அதை போட்டு ஆட வேண்டியதுதான்,
இப்ப திடீர்னு போறோம், இந்து ஓட்டையும் வாங்கியாச்சு.
அவ்வளோதான்.
பைபிளோட ஃபாதர் எதிர்த்தாப்புல நடந்து வந்தாருன்னா என்னென்ன பண்ணுவ?
அதுக்கு தான் தம்பி இந்த பாட்டு இருக்கு.
எந்த பாட்டுண்ணே?
இங்கே பாரு இப்போ.
ஓ, இது வேற ஒரு ஆல்பம் சாங்கியா, நம்ம தலைவர் பாட்டு கிடையாதுயா.
எல்லா பாட்டும் நம்ம பாட்டு தானே. என்ன தம்பி நீ? ஆ
சரி உன்ன நம்ம போட போகிறோம், பாட்டு வாங்குகிறோம், ஓட்டு வாங்குகிறோம், எல்லாம் வாங்குகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த அரியாசனத்தில் நம்ம தலைவரை, நம்ம தளபதியை உட்கார வைக்கிறோம்.
சரி, உக்காடுறோம் உட்காடுறோம் உட்காடுறோம். ஆ உட்காரணும்.
உழுக்கத்தோட பேசுகிற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை தம்பி உட்காரணும்.
உட்கார வைக்கிறோம்.
ம் உட்காரணும்.
உங்களுக்கு புசி அந்த பக்கம் பாண்டிச்சேரி அப்படி வச்சுக்கோங்க, அங்கே துணை முதல்வர் கூட ஆகிக்கோங்க, வேண்டாம்.
ஆமாம் ஆமாம்.
உட்கார வைக்கிறோம்.
ம் ம்
சட்ட திருத்தம் கொண்டு வரோம். பெண்களுக்கு எதிரான எல்லா குற்றங்களையும் ஒடுக்கிறதுக்கு அம்பேத்கர் சட்டப்பையில் அந்த பேனா நம்ம தலைவர்கிட்ட இருக்கு. இப்போ அதை எடுக்கிறோம், போடுறோம், சட்ட திருத்தம் கொண்டு வரோம்.
கொண்டு வரலாம் தம்பி, கொண்டு வரலாம்.
இருபத்தொம்போதுல பிரதமர் ஆகிறோம். இதெல்லாம் சரிண்ணே.
தலைவர் அவர்கள் நல் வழிகாட்டுதலின் பேரில் எல்லாமே நடக்கும், எல்லாமே நடக்கும்.
ம் ம் சரி அண்ணா, இதெல்லாம் விடுண்ணே. நம்ம வந்து தலைவர் தான் சிஎம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முன்னாடியே சொன்ன மாதிரி சட்ட திருத்தம் நடக்குது. யாருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்க போகிறோம்? மாவட்ட செயலாளருக்கே பதினஞ்சு லட்சம் கேட்குறாங்கன்னு அடிச்சுக்கிறாங்கண்ணே. யாருக்கு கேட்க போகிறோம்?
அதுக்கு தான் தம்பி ஒரு ஐட்டம் வச்சுருந்தியே தம்பி.
ஐட்டம் நான் எங்கே வச்சுருந்தேன்?
தம்பி தம்பி கிளாஸ் வச்சிருந்தில்ல தம்பி.
ஓ, இதை சொல்கிறீங்களா?
ஆ, தலைவர் அவர்கள் எச்சி வச்சு கொடுத்த இந்த கிளாஸில் தினமும் கழுவாமல் குடிச்சிட்டு வந்தால் எம்பி சீட் கிடைக்கும்.
இது எனக்கு தானே. ஆ, அப்போ எம்எல்ஏ சீட்டு?
அதுக்கு கக்கூஸ் இருக்குல்ல தம்பி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.